Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்துட்டு ஆர்டர் புக் அனாலிசிஸ் அப்படின்ற இந்த தலைப்பில் வந்துட்டு வீடியோ பார்ட் ஒன்லேருந்து இந்த பார்ட் டென் வரைக்கும் நாம் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் வீடியோ இன்னும் கண்டினியூவாக இருக்குது. இன்னும் நாம் இதை கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா இன்னொரு பத்து வீடியோ அப்டேட் பண்ணலாம். ஏன்னா இதோட அடுத்த கட்டமாக அப்டேட் வெர்ஷன் நம்மளால் பண்ண முடியும். நான் என்ன பண்ணுறேன்னா இப்போதைக்கு இதை அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டு வேறு ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது இண்டிகேட்டரை பற்றின ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா பெரும்பாலும் வந்து நண்பர்கள் என்கிட்ட கூப்பிட்டு பேசும்போது அமி புரோக்கர் சாஃப்ட்வேர் பற்றியும் அதோட இண்டிகேட்டரை பற்றியும் நிறைய வந்து கேட்குறாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னாக்கா இப்போ அமி புரோக்கர் சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய அந்த இண்டிகேட்டரை பற்றி நம்ம ஒரு சீரீஸாக வந்து கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே அப்படியே டவுன் சைடு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு five thousand free Ami broker indicator அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபைவ் தௌசண்ட் இண்டிகேட்டரை வந்து டவுன்லோடு பண்ணிக்க முடியும். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த லிங்க் மூலிமா இந்த ஃபைவ் தௌசண்ட் இண்டிகேட்டர் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃபைவ் தௌசண்ட் இண்டிகேட்டருக்குள்ளே இருந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா மினிமம் ஒரு நூறு இண்டிகேட்டரை பற்றி நம்ம பேசலான்ட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு இந்த இண்டிகேட்டரில் இருந்து ஏதாவது ஸ்பெஷலாக இந்த இண்டிகேட்டரை பற்றி பேசுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த இண்டிகேட்டரை பற்றியும் நாம் எடுத்து சொல்லலாம். அதனால் இந்த இண்டிகேட்டர் நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணிக்கோங்க. இதுக்கு உள்ளே இருந்து தான் நம்ம இண்டிகேட்டர் எடுத்து பேச போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பாருங்கள் இந்த இடத்துல என்னுடைய அமி புரோக்கர் சாஃப்ட்வேர் இருக்குது. கீழே பாருங்கள், நான் டவுன்லோடு பண்ணி எடுத்து வச்சுருந்த அந்த ஃபைவ் தௌசண்ட் இண்டிகேட்டர் கலெக்ஷன் வந்து இருக்குது. இதை நான் அப்படியே என்ன பண்ணுறேன்னா இந்த ஜிப் ஃபைல் அப்படியே என்ன பண்ணுறேன்னாக்கா காப்பி பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய என்னுடைய அந்த அமி புரோக்கர் சாஃப்ட்வேர் இருக்குது இல்லையா, அதை வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே இந்த லொக்கேஷனுக்கு உள்ளே போயிட்டு இந்த இடத்துல பாருங்கள் ஃபார்முலாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். இதுக்குள்ளே செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த இடத்துல அப்படியே வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படியே என்ன பண்ணலான்னாக்கா எக்ஸ்ட்ராக்ட் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. இந்தமாதிரி ரைட் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு மேலே பாருங்கள் அமி புரோக்கர் ஏஎஃப்எல் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே பாருங்கள் உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் இண்டிகேட்டர் இருக்குது. இந்த இண்டிகேட்டருக்குள்ளே இருந்து தான் இப்போ நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இதிலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நூறு இண்டிகேட்டரை பற்றி நம்ம பேசலான்ட்டு இருக்கேன். இதுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்ச இண்டிகேட்டரை பற்றி பேசணுன்னாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து பேசுவோம். ஓகே, இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய சார்ட் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நம்மளுடைய சார்ட் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இதில் போயிட்டு நீங்கள் இந்த சிம்பிள் அப்படின்னு இருக்கும், அதுவும் விட்டுருங்க. இந்த சார்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே போனோம்னாக்க இந்த இடத்துல பாருங்கள் நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த அமி புரோக்கர் ஏஎஃப்எல் கலெக்ஷன் நமக்கு இருக்குது. இந்த ஏரோ மார்க் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா இண்டிகேட்டரும் இதுக்குள்ளே நமக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம இதிலேருந்து ஒரு சில இண்டிகேட்டர் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் அப்படியே வரிசையாக பார்க்கும்போது எனக்கு இந்த இடத்துல பாருங்கள் ஒன்றுலேருந்து செவன் வரைக்கும் இண்டிகேட்டர் இருக்கு இல்லையா, இந்த இண்டிகேட்டர் வந்து இந்த சிக்ஸ்ன்னு இருக்கக்கூடிய இந்த இண்டிகேட்டர் வந்து ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது. அதனால் இந்த இண்டிகேட்டர் பற்றி இப்போ நம்ம பேசலாம். இந்த இண்டிகேட்டர் மேலே டபுள் கிளிக் பண்ணால் இந்தமாரி ஓப்பன் ஆகிடும். இந்தமாரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் நான் என்ன பண்ணுறேன்னா டிஃபால்ட் சார்ட் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். சரிங்களா? இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் பேசிக் சார்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே போனீங்கன்னா டிஃபால்ட்டான சார்ட் இருக்கும். இதை நான் என்ன பண்ணுறேன்னாக்கா இந்த ப்ரைஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் சார்ட் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த டேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிங்கன்னா இது வந்து க்ளோஸ் ஆகிடும். இப்போது இந்த சார்ட் வந்து மேலே வேணும் அப்படின்னாக்கா அகைன் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பேன் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல போயிட்டு மூவ் அப் கொடுத்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர் கீழேயும் கேண்டில் ஸ்டிக்கோட சார்ட்டு மேலேயும் நமக்கு வந்துடும். இப்போ நமக்கு தேவையான சிம்பிள் மட்டும் மாற்றிக்கலாம். நான் போயிட்டு என்ன பண்ணுறேன்னாக்கா நிஃப்டி எடுத்து வச்சுக்கிறேன். நிஃப்டி சார்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். டைம் ஃப்ரேம் வந்து ஃபைவ் மினிட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஓகே, இதுதான் வந்து டிஃபால்ட்டு. சரிங்களா? நார்மலான ப்ரைஸ் சார்ட் மேலே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதை எங்கே பார்க்கணுன்னா இந்த இடத்துல இந்த அமைப்பில் இருக்கிற கலெக்ஷன் நீங்கள் வந்துட்டு டவுன்லோடு பண்ணிக்கிட்டு நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த இண்டிகேட்டர் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? இந்த நம்பர் சிக்ஸ்ன்னு இருக்குது இல்லையா, இதுதான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, அது கூட கேண்டில் ஸ்டிக் சார்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். டைம் ஃப்ரேம் வந்து ஃபைவ் மினிட்ல வச்சுருக்கேன். இதுதான் வந்து கான்செப்ட்டு. ஓகே, இப்போ நம்ம இந்த இண்டிகேட்டர் வந்து அனலைஸ் பண்ணலாம். இப்போ இந்த இண்டிகேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இது வந்து ஒரு மூவிங் ஆவரேஜ். சரிங்களா? இந்த இண்டிகேட்டர் வந்து ஒரு மூவிங் ஆவரேஜாக இருக்குது. இதை வந்து எதை மூவிங் ஆவரேஜாக எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் ஸ்டிக் இருக்குது இல்லையா, இந்த கேண்டில் ஸ்டிக்கையே ஒரு மூவிங் ஆவரேஜாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னில் இந்த ஓப்பன் பாயிண்ட்டும் இந்த க்ளோஸ் பாயிண்ட்டும் தான் உங்களுக்கு பாடியாக இருக்கும். மற்ற ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஷேடோவாக மாறிடும். இதுவே பேரிஸ் கேண்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க இந்த மேலே இருக்கக்கூடிய ஓப்பன் பாயிண்ட்டும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த க்ளோஸ் பாயிண்ட்டும் தான் உங்களுக்கு பாடியாக இருக்கும். அந்த மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹை ப்ரைஸ் லோ ப்ரைஸ் இது ரெண்டுமே உங்களுக்கு ஷேடோவாக இருக்கும். ஆனால் கீழே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஷேடோ வராமல் இந்த ஹை ப்ரைஸ் லோ ப்ரைஸ் அப்படின்றது ஷேடோ வராமல் இந்த கேண்டில் ஸ்டிக் அப்படியே என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூவிங் ஆவரேஜாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி அந்த மூவிங் ஆவரேஜாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும்போது இந்த இந்த ஃப்ளாஷ் போகுது பார்த்தீங்களா, இந்த ஃப்ளாஷெல்லாம் இல்லாமல் பர்ஃபெக்டாக ஒரு இடத்துல ரிவர்சல் பாயிண்ட் எந்த இடத்துல வருது அப்படின்றத நமக்கு காட்டும். சரிங்களா? அதுலேருந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ளஸ் ஹண்ட்ரட் அப்படின்ற சொல்லிட்டு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. இது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் பாட் ஓவர் சோல்டு அந்த ஏரியாவை குறிக்கிறதுக்காக இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இது பிரகாரம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க இந்த மேலே டாப்பில் வந்துடுச்சுன்னா அதிகமாக ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குது, எந்த நேரம் வேணாலும் ரிவர்சல் ஆகிடலாம் அப்படின்றத இது வந்து மென்ஷன் பண்ணும். ஸோ இந்த ஏரியா பாருங்கள் உங்களுக்கு செல்லிங்கான ஏரியா. அதேமாதிரி உங்களுக்கு கீழே வந்து பாட்டமில் வந்துடுச்சு அப்படின்னா எந்த நேரம் வேணாலும் மேலே போகலாம்.
ஸோ இதுக்கான ஒரு இண்டிகேட்டரை தான் இது வந்து பயன்படுது. இது வந்து over bought and over sold அதுக்கான ஒரு இண்டிகேட்டரை தான் இது வந்து பயன்படுது. இப்போ இதுக்குள்ளே பார்த்தோம்னா இந்த இண்டிகேட்டருக்குள்ளே என்ன பேராமீட்டர் செட் பண்ணியிருக்காங்க அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த இண்டிகேட்டர் மேலே நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், இந்த பேராமீட்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த இடத்துல எந்த ஒரு பேராமீட்டருமே கொடுக்கல, டிஃபால்ட்டாக தான் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது நம்மளாக மேனுவலாக பேராமீட்டர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது, அவங்களா வந்து ஃபிக்ஸடாக கொடுத்துருக்காங்க. அது என்ன ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம ஒரு டைம் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அகைன் கீழே வந்துட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த எடிட் ஃபார்முலா அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இதில் இவங்க வந்துட்டு என்ன பேராமீட்டர் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கேண்டில் ஸ்டிக்கோட ப்ரைஸை வந்து ஹை லோ க்ளோஸ், சரிங்களா, இந்த மூணு ப்ரைஸும் வந்து கூட்டிக்கிட்டு அதை வந்து ரெண்டால் பெருக்கி நாலால் வகுத்து தான் இந்த பேராமீட்டர் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த இண்டிகேட்டர் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து கரெக்டான பேராமீட்டராக எனக்கு வந்து தெரியல. அதாவது இதில் வந்து ஒரு சில தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. எனக்கு தெரிஞ்சு கரெக்டான பேராமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஹை லோ க்ளோஸ் இது நாலும் நமக்கு வந்து வேணும், சரிங்களா. அதாவது இந்த கேண்டில் ஸ்டிக்கோட ஹை லோ க்ளோஸ் இதை மூணை மட்டும் தான் அவங்க எடுத்திருக்காங்க, சரிங்களா. கேண்டில் ஸ்டிக்கோட ஹை லோ க்ளோஸ் இந்த மூணு ப்ரைஸ் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு கேண்டில் ஸ்டிக்கோட ஓப்பன் ப்ரைஸும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தான். அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஓப்பன் ஹை லோ க்ளோஸ் இதையும் நம்ம எடுத்துக்கிட்டால் தான் சரியாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல இந்த ஓப்பன் ப்ரைஸும் நான் வந்து சேர்த்துக்கிறேன் இந்த பேராமீட்டரில். ஓகே, இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஓப்பன் ப்ரைஸும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மேலே வந்து சேவ் கொடுக்கும்போது கீழே இந்த இண்டிகேட்டர் பாருங்கள், உங்களுக்கு சின்ன ஒரு சேஞ்சஸ் ஆகும், சரிங்களா. இப்போ பாருங்கள், நான் சேவ் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், எஸ் கொடுக்கும்போது இந்த இண்டிகேட்டரில் ஒரு சின்ன சேஞ்சஸ் ஆகும் பாருங்கள். ஓகே, ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்தது, கரெக்டுங்களா. ஏன்னா நம்ம ஓப்பன் ப்ரைஸ் வந்து சேர்த்துருக்கோம். அதுக்கும் அடுத்தபடியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்ட்டு டூ, சரிங்களா, ரெண்டால் பெருக்கியிருக்காங்க. இந்த ரெண்டால் பெருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சரியான பேராமீட்டர் கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம நூறால் தான் பெருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னாக்கா இந்த இடத்துல ஹண்ட்ரட் வந்து நான் போட்டுக்கிறேன். ஹண்ட்ரட் போட்டுட்டு இப்போ நான் சேவ் கொடுக்கும்போது பாருங்கள், இந்த இண்டிகேட்டரில் ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் வரும். இப்போ பாருங்கள், சேவ் கொடுக்குறேன். இப்போ ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்தது. ஓகே, அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாலால் வகுத்துருக்காங்க. இது கரெக்டான ஃபார்மேட்டு தான். இப்போ இது நம்ம இதேமாரி வந்து யூஸ் பண்ணலாம், சரிங்களா. இந்த இண்டிகேட்டரில் ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் இருந்தது, அதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த கரெக்ஷன் பண்ண வேட்டி பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர் இன்னுமே நல்லா உங்களுக்கு வேலை செய்யும். ஃப்ரெண்ட்ஸ், பெரும்பாலும் இந்த இண்டிகேட்டர் வந்துட்டு ஒன் சைடு மார்க்கெட்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாது, ஆனால் சைட்வே மார்க்கெட்டில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா இண்டிகேட்டர் வந்து சிலர் வந்து ஒர்க் ஆகும்னு நம்புவாங்க, சிலர் வந்து ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொருத்தரோட புரிதலை பொறுத்த வரைக்கும் தான். ஆனால் இந்த இண்டிகேட்டரை பொறுத்த வரைக்கும் சைட்வேஸ் மார்க்கெட்டில் சூப்பராக உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஏன்னா ஓவர் சோல்டு ஓவர் பாட் அந்த ஏரியாவை வந்து இது மென்ஷன் பண்ணிக்கிட்டே வரும். சைட்வேஸ் மார்க்கெட்டில் நல்லா ஒர்க் ஆகும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு மேலே டாப்பில் இருக்குது. ஸோ இந்த இடத்துலேருந்து கரெக்ஷன் எடுத்திருக்கு. அகைன் பாருங்கள் பாட்டமில் இருக்குது. அகைன் பாருங்கள் இந்த இடத்துலேருந்து ப்ரைஸ் வந்து மேலே ஏறி இருக்குது.
அகைன் பாருங்கள், இந்த இடத்துல டாப்பில் போயிருக்கு. அகைன் இங்கேருந்து ப்ரைஸ் வந்து கீழே இறங்கியிருக்கு. மறுபடியும் இது பாருங்கள், பாட்டமில் இருக்குது. இங்கேருந்து ப்ரைஸ் நல்லா ஏறி இருக்குது. அகைன் டாப்பில் இருக்குது. அகைன் ப்ரைஸ் இங்கேருந்து கரெக்ஷன் எடுத்திருக்கு. அகைன் இந்த ஏரியாவிலேருந்து பாட்டமில் இருக்குது. அகைன் ப்ரைஸ் இங்கேருந்து நல்லா மேலே போயிருக்கு. இந்தமாரி சைட்வேஸ் மார்க்கெட்டில் இந்த இண்டிகேட்டர் நல்லா வேலை செய்யும். எப்போவுமே நம்ம ஒரு இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இண்டிகேட்ரு எந்த இடத்துல சரியாக வேலை செய்யும், எந்த இடத்துல கொஞ்சம் சரியாக வேலை செய்யாமல் போகும் அப்படின்றத நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒன் சைடு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இது என்ன பண்ணுன்னா இந்தமாரி தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட் வந்து ஒன் சைடாக பிரேக் அவுட் ஆகிட்டு இந்தமாரி போகும் பொழுது இது என்ன பண்ணுன்னா இந்தமாரி தான் பர்ஃபார்ம் பண்ணும். சரிங்களா? ஒரு கரெக்ஷன் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணும். கீழே பாட்டம் லைனுக்கே வராது. மேலே இருக்கும் போதே கரெக்ஷன் எடுத்து அகைன் அகைன் நியூ ஒரு ஹைக்கு வந்து போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு இண்டிகேட்டர் எடுத்துருக்கோம். இது என்ன இண்டிகேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டிகேட்டருக்கு வந்து இதில் வந்து பேர்லாம் எதுவுமே கொடுக்கல. அதாவது இந்த இண்டிகேட்டருக்குள்ளே பேரெல்லாம் எதுவுமே கொடுக்கல. ஜீரோ ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு சொல்லி மட்டும் நேம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது இந்த இண்டிகேட்டர் ஜீரோ ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இண்டிகேட்டர் தான் இப்போ நம்ம பார்த்தோம். இந்த இண்டிகேட்டரை எதை அடிப்படையாக வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ரைஸோட ஹை லோ க்ளோஸ் இதை மூணையும் வந்து அடிப்படையாக வச்சு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. சாதாரண ஒரு கேண்டில் ஸ்டிக் சார்ட்டையை வந்துட்டு மூவிங் ஆவரேஜாக வந்து மாற்றி கன்வெர்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. இதில் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னாக்க ஓப்பன் ப்ரைஸையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அவங்க வந்துட்டு ரெண்டால் பெருக்கியிருந்தாங்க, நாம் வந்து நூறால் பெருக்கி நாலால் வகுத்து நாம் இதை சின்ன ஒரு மாடிஃபையும் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இண்டிகேட்டர் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதேமாரி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு இண்டிகேட்டரை பற்றி நீங்கள் பேசணும்னு சொன்னால் சொல்லுங்கள், நாம் அந்த இண்டிகேட்டரையும் பேசுவோம். அந்த இண்டிகேட்டரில் ஏதாவது மாடிஃபை பண்ண வேண்டியது இருந்தாக்க அதையும் நம்ம மாடிஃபை பண்ணலாம். ஏன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய நிறைய இண்டிகேட்டரில் அந்த பேராமீட்டர் மட்டும் கரெக்டாக இருக்காது. சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். அதையும் நம்ம பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.